விஜயகாந்த் சார் எஸ்பெஷலி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா நான் வந்து படம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்த டைம், நாளைய இயக்குனருக்கு அப்புறம் கேப்டன் டிவியில் என்னோட ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அப்போ தான் அந்த ஒரே வாய்ப்பு கிடச்சி அவரை மீட் பண்ணுறதுக்கு. அப்போ நீருன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு ஒரே வார்த்தை, ஒவ்வொரு படங்களையும் பார்த்து ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்னை பார்த்து சொன்னார், இந்த அந்த இந்த நீருன்ற படம் பண்ண தம்பி யார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன்னா, கண்டிப்பாக நீ வந்து படம் பண்ணிடுவப்பா அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. அவர் கூட மற்றபடி எனக்கு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலனாலும் மதுரையிலேருந்து வந்து இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அண்ட் அவரோட இழப்பு வந்து ரொம்ப மிகப்பெரிய இழப்பு. We miss you sir, we all love you sir.
ஆஹ் ஆஹ் விஜயகாந்த் சார் இறந்து போனப்ப நாங்கள் வந்து இந்தியாவில் இல்லை, நியூயார்க்காக கேள்விப்பட்டோம். ஆஹ் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஒரு லாஸ் இது. விஜயகாந்த் சார் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். Because அவர் அவர் இருக்கிற அதே ஏரியால தான் நான் வந்து பிறந்து வளர்ந்தேன், சாலிகிராமத்தில். ஸோ அவர் பண்ணுற ஒரு ஒரு நல்ல காரியங்களாக இருக்கட்டும், அப்புறம் ஆஹ் அவரோட படங்கள் அது சின்னத்துலேருந்து நாங்கள் பார்த்து ஆஹ் ரொம்ப ரசித்து பார்த்தோம். ஆஹ் ஒரு நல்ல ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல பொலிட்டீஷியன் மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதர். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆஹ் நடிகர் திலகத்துல இருந்து அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து அவர் எப்படி பணியாற்றினான்றது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் எங்க ஒரு ஆக்டர்ஸ் யூனியன்ல. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். ஆஹ் எனக்கு விஜயகாந்த் சாரோட முகப்பரிச்சயம் இல்லை, வரைக்கும் மீட் பண்ணதில்லை. ஆனா சாரே வந்து ஒரு வாட்டி எனக்கு அரவான் டைம்ல ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஃபோன் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச தம்பி, ஆல் the best அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அவர் எங்க இருந்தாலும் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அவரோட ஃபேமிலி, அவரோட ரசிகர்கள் எல்லாரும் ஆஹ் ஆஹ் எல்லாருமே வந்துட்டு ஆஹ் அவர் எங்கேயுமே போகலங்க, இங்கே தான் இருக்காரு. ஸோ நம்ம கூடயே இருக்காரு. அவர் பண்ண நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அவர் பண்ண உதவிகளாக ஹெல்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஆம், அது நம்மளுடைய வாழ்ற ஒரு ஒரு விஷயமா இருக்கும்.